குறிப்பாக கொழும்பு பேஸ்லைன் வீதியில் ஒரு விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தை ஏற்படுத்தியவர் அர்ச்சுனா ராமநாதன் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த வீதி விபத்து சம்பவத்திற்கு பிறகு அந்த வீதி விபத்து சம்பவத்தோடு தொடர்பட்ட மற்றைய வாகனத்துடைய சாரதியை அவர் ஸ்தலத்திலேயே, அதாவது வீதியில் வைத்து தாக்கி இருக்கின்றார். எனவே அவருக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விடயத்தில் இந்த வழக்கில் அவர் ஆஜராக தவறியமைக்காகத்தான் உடனடியாக அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு இப்பொழுது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே தொடர்ச்சியாக குறிப்பாக பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வரக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதா குறிப்பாக இந்த எம்பியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகும் சர்ச்சைகள் குறைந்த பாடில்லை. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் வந்து அவர் மன்னிப்பு கோருகிறார்.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ. මට හතර පස් පාර කියන්න බෑනේ.
அதாவது ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் என்பதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் அவர் மன்னிப்பு கோருகிறார்.
මේක කොහෙවත් ලියලා තියෙනවා. ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
බැඳගන්න. දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොයි හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටිනවා. ඕවා කරන්න බෑ මෙහි.
தான் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் முதல் நாள் அமர்ந்தமைக்காக அந்த மன்னிப்பினை வந்து கோரினார். இதற்கு பிறகு இப்படியான செயற்பாடுகளில் நான் ஈடுபட மாட்டேன் என்பதாகவும் அவர் வாக்குறுதியை வந்து அளித்திருக்கிறார். இந்த விடயத்தினை பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திடம்தான் இப்படியான விடயங்களை வந்து கூறி வருகின்றார். எது எப்படியோ தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்கு பெயர் போன ஒருவராக நாளாந்தம் இடம்பெடுத்து வருகின்றார் அர்ச்சுனா ராமநாதா.
සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙනවා.
குறிப்பாக இன்றைய தினம் இந்த விடயத்தை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய தினமானது இருபத்தி ஆறாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை.
හේතුව කියන්නකො නැගිටින්න හේතුව මොකක්ද?
எனவே இன்றைய தினம் இலங்கையிலிருந்து வெளியான அனைத்து பத்திரிகைகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களாக இருந்தால் குறிப்பாக முதல் பக்கத்தில் முதல் ஆளாக இடம்பிடித்திருப்பது வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதாகத்தான் காணப்படுகின்றது.
මම තාම ආණ්ඩු පක්ෂ විපක්ෂද කියලා තීන්දුව කරන්නේ නැහැ. මම ස්වාධීන මානෙක්. මම ආවේ නෑ.
அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகளை வந்து ஈடுபட்டு வருகின்றார். எனவே இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் அவர் வந்து காரணகர்த்தாவாக இருப்பது தன்னுடைய தொலைபேசி மட்டும் இல்லாமல் தொலைபேசி, அதாவது ஃபேஸ்புக் லைவ் அப்படின்றத மறந்து விடுகின்றார்.
මේක පාර්ලිමේන්තුව. මේක වැරද්දක් නෑ.
என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் உடனடியாக வந்து ஃபேஸ்புக் லைவ்ல போடுறதும் கட்டுக்கடங்காமல் அதை கட்டுத்தறியற்று தன்னுடைய வாயை வந்து பயன்படுத்துவது நிமித்தம் பல்வேறு சர்ச்சைகளுக்கு தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார் அப்படின்றது அவருக்கு தெரிந்தவர்கள் ஆலோசனை கூறுகின்றார்களோ தெரியவில்லை, இல்லைன்னா அவராகவே அதை உணர்ந்து கொண்டு தெரிந்து கொள்கின்றாரோ தெரியவில்லை.
මේකේ කොයි හරි ලියලා තියෙනවද මේක මේ විපක්ෂ නායකයා කියලා? නෑ. එහෙම තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියෙනවද? නෑනේ. අපි ලියලා තියෙනවද කියලා වාඩි වෙන්න කියලා.
ஆனால் தொடர்ச்சியான இப்படியான தொடர் சம்பவங்கள் ஈடுபட்டு கொண்டுதான் வருகின்றார். எனவே குறிப்பாக யாழ்ப்பாண சாவகச்சேரி மக்கள் இவரை மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள்.
වාඩි වෙන්න වාඩි.
இந்த சூழ்நிலையில் இவருடைய இந்த செயற்பாடானது அவருக்கு வாக்களித்த மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கின்றது.
இதெல்லாம் கேள்வி கேட்கறதா நீங்க கேட்கலாம். நான் ப்ரொஃபைல் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து அது சஜித் பிரேமதாசான்ற கதிரையாம் அது அது நான் இங்கே
குறிப்பாக நாங்கள் வாக்களித்து எங்களுக்கு சேவை செய்ய வேண்டும், குறிப்பாக இந்த மெடிக்கல் துறை சார்ந்த விடயங்களை வந்து நிறைய விடயங்களை வந்து வெளியில் கொண்டு வர வேண்டும். இதுவரைக்கும் சரியான மருத்துவம் கிடைக்காத மக்களுக்கு நல்ல ஒரு போதிய மருத்துவம் கிடைக்க வேண்டும், நேர்த்தியான ஒழுங்கான மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதாகத்தான் நிறைய பேர் எண்ணிக்கொண்டு இவருக்கு வாக்களித்தார்கள்.
ரைட், ஏதாவது கேட்கறதா கேட்கலாம்.
ஆனால் அந்த விடயத்தில் அவர் ஈடுபடுகின்றாரா, அதற்கு மாறாக ஈடுபடுகிறார் என்று சொல்லி அவருக்கு வாக்களித்த மக்களை இப்பொழுது சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
சபாநாயகர் என்னாலும் புதுசாக
உண்மையாகவே அவராவது சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஏற்படுத்திய அவருடைய முதலாவது அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முதலாவது கோரிக்கைக்கு நிறைய இளைஞர் யுவதிகளும் அவருக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள்.
பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. சாவகச்சேரியிலிருந்து இந்த வெற்றி எனக்கு தமிழன் வெற்றி.
ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலப்பகுதியில் அவருடைய செயற்பாடுகளும் பேச்சுக்களும் அநாகரிகமான வார்த்தைகளும் நிறைய பேர் மத்தியில் வந்து அவருக்கு எதிரான கண்டன குரல்களை தான் ஏற்படுத்தியிருந்தன. அந்த சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான அப்படியான செயற்பாடுகளை அவர் நிறுத்துவதாக இல்லை.
ரைட், ஏதாவது கேட்குறேன். இவ்வளோ நாளும் கனே கனவேர் அடிச்சிருப்பீங்க எனக்கு.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா தான் புதிதாக ஒரு விடயம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது.
போயிட்டு கேட்குறேன்டா கேட்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்படுத்திய ஒரு வழக்கிற்காக இன்றைய தினம் உடனடியாக கைது செய்யுமாறு யாழ் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது.
டைமை யூஸ் பண்ணுவோம். நிம் வாமா வேலை
பொறுத்திருந்து பார்க்கலாம். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதா தன்னுடைய செயற்பாடுகளிலிருந்து ஒதுங்கி மக்கள் சேவையில் திரும்புவாரா, இல்லைன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இப்படியான சிறுபிள்ளைத்தனமாக காண்கின்ற இடங்களெல்லாம் லைவை போட்டுக்கொண்டு எல்லா ஊடகங்களிடம் பேட்டிகளை கொடுத்து கொண்டு கட்டுக்கடங்காமல் பிரபாகரன் அதே நேரத்தில் யாழ் போராட்டம் என்னுடைய மண் என்பதாக பல விடயங்களை பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்கின்றாரா என்பதை நாங்கள் பொறுத்தால் பார்க்க வேண்டும்.
ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். கணக்கு மாதிரி ஃபோன் டைமில் கணக்கு ஃபோன் மாறி மாறி வந்து அம்சமான இருக்கு. நாலு அஞ்சு நம்பர் லைவ்ல இருக்கு, இப்போ ஃபேஸ்புக்கில் இருக்குது. அஞ்சு நம்பர் அந்த நம்பர் பார்த்துட்டு திருப்பி அனுப்பிடுங்க. அந்த பக்கம் வந்து பதினாறு பேர் தான் இருக்கணும்.
எது எப்படியோ நா அடக்கம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது.
ஸோ பத்து பேர் ஒரு இருபத்தஞ்சு தான் இந்த பக்கம் வந்திருக்கேன். அந்த பக்கம் பாதி இருக்க பார்த்தேன்னா கேட்குறேன்டா கேட்கலாம்.
இது யாராக இருந்தாலும் பரவாயில்லை. அப்படியான அடக்கம் இல்லாத பொறுத்து பட்சத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும் வரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
கடும் பொம்பளை இருக்கு ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்யா வரும் பிறகு.
நன்றி.